திமுக புத்தியே பொம்பளைங்களை கிண்டல் அடிக்கிறது தான், அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்கம்மா, கதிரானந்தை கதறவிடும் எடப்பாடி. இந்த நாடாளுமன்ற தேர்தலின் ஸ்டார் பேச்சாளர்களாக மாறியுள்ளார்கள் எடப்பாடி பழனிசாமியும் உதயநிதி ஸ்டாலினும். ஒருவரை ஒருவர் மாற்றி மாற்றி பதிலுக்கு பதில் தாக்கிக் கொள்வது மிகப்பெரிய பரபரப்பாக போய்க் கொண்டிருக்கிறது. அதிலும் வெள்ளவட்டம் உதயண்ணாவுக்கு நிகராக எட்டுக்கட்டையில் எசப்பாட்டு பாடுகிறார் எடப்பாடியார். அரக்கோணம் தொகுதி அதிமுக வேட்பாளரை ஆதரித்து பரப்புரை செய்ய வந்தவர் பொய் பேசுவதற்கு நோபல் பரிசு கொடுக்கலாம் என்றால் ஸ்டாலினுக்கு கொடுத்தால்தான் பொருத்தமாக இருக்கும். காரணம், அன்று தேர்தல் அறிக்கை முதல் இன்று பட்ஜெட் வரை அத்தனையும் பொய், கடைந்தெடுத்த பொய். கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார். அதன் பிறகு ஸ்டாலின், அவருக்கு பிறகு உதயநிதியை கொண்டு வருவதற்காக அமைச்சர் இலாக்கா கொடுத்து தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி பிரச்சாரம் செய்ய அனுப்பியிருக்கிறார். தமிழ்நாடு என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா? சதுரங்க வேட்டப்பட வாணியில் மக்களின் ஆசையை தூண்டி ஆட்சிக்கு வந்தவர் நீங்கள். இந்த தேர்தலுடன் மக்களே உங்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பார்கள். கீழே இருக்கிற சக்கரம் மேல வருகிற போது இதே கதி உங்களுக்கும் ஏற்படும். தில்லு, திராணி, தெம்பு இருந்தா நான் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள். செஞ்சோம் செஞ்சோன்றீங்களே, அப்படி என்ன செஞ்சீங்க? அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட பணிகளுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுகிறீர்கள். ஸ்டாலின் ஒரு பொம்மை முதலமைச்சர். வீட்டை விட்டு அவரை வெளியே காட்டுவதில்லை, மேடையில் காட்டுவதோடு சரி. மறுபடியும் வீட்டுக்கு போய்விட்டால் அடுத்த நாள் தான் அவரை பார்க்க முடிகிறது. அரக்கோணம் தொகுதியில் போட்டியிடுகின்ற திமுக வேட்பாளர் ஜெகத்ரட்சகன் மிகப்பெரிய கோடீஸ்வரர். தமிழ்நாட்டிலேயே விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களில் அவரும் ஒருவர். அவரை கண்ணில் கூட பார்க்க முடியாது. 3 முறை இருந்துவிட்டார். போதும், நம்முடைய எளிமையான வேட்பாளரான இளைஞர் AL விஜயனுக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்றார். அதேபோல் வேலூர் பிரச்சாரத்தில் பேசுகையில், வேலூரில் மும்முனை போட்டி நடக்கிறது. அதில் முன்னணியில் இருப்பது நம்முடைய வேட்பாளர் பசுபதிதான். இங்கு நம்மை எதிர்த்து போட்டியிடும் AC Shanmugam புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் அடையாளம் காட்டப்பட்ட காரணத்தினாலேயே இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறார். கடந்த தேர்தலின் போது அதிமுக காரர் துரோகம் விளைவித்து விட்டார் என்று அவர் பேசுகிறார். நன்றி மறக்க வேண்டாம். நன்றி மறந்தால் ஆண்டவன் உங்களை சும்மா விட மாட்டார். அந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியில் நீங்கள் நிறுத்தப்பட்ட போது துரதிருஷ்டவசமாக தேர்தல் தள்ளி போனது. உங்களுக்காக சிறப்பாக தேர்தல் பிரச்சாரம் செய்தோம். உங்களுக்காக நல்ல எண்ணம் இருந்ததால் தான் நீங்கள் வெற்றி பெற்றிருக்க முடியும். எண்ணம் சுத்தமாக இல்லை, அதனால் தான் வெற்றி வாய்ப்பை இழந்துவிட்டீர்கள். திமுக வேட்பாளர் கதிரானந்த் கடந்த முறை நிற்கின்ற போது பல்வேறு பிரச்சனைகளுக்கு உள்ளானார். அவரால் தான் தேர்தலே தள்ளி போனது. இந்த முறை வாக்கு சேகரிக்கின்ற போது பெண்களை பார்த்து பவுடர் போட்டீங்களா, லிப்ஸ்டிக் போட்டீங்களா, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டீங்களா, பளிச்சுன்னு பளபளப்பா இருக்கிறீர்கள் என்று கிண்டலாக பேசுகிறார். இதை கேட்கவா வேட்பாளராக நிற்கிறீர்கள்? ஏதோ அவர் வீட்டிலிருந்து பணம் கொடுத்த மாதிரி பெண்களை பற்றி கிண்டலும் கேலியுமாக பேசுகிறார். திமுகவினரின் குணமே அப்படித்தான். இப்படி கிண்டல் அடிப்பவர்களுக்கு தாய்மார்கள் ஓட்டு போட வேண்டுமா என்று எண்ணி பாருங்கள். பெண்களை அவமானப்படுத்துகின்ற கட்சி திமுக, பெண்களை தெய்வமாக போற்றுகின்ற கட்சி அதிமுக. மக்கள் விழித்துக் கொண்டார்கள், இனிமேல் பிழைத்துக் கொள்வார்கள். விவசாய குடும்பத்தில் பிறந்த எங்களின் எளிமையான வேட்பாளர் பசுபதியை எதிர்த்து நிற்கின்ற 2 பேருமே பலசாலிகள், செல்வம் படைத்தவர்கள், கோடீஸ்வரர்கள். எனவே பொதுமக்கள் எங்களை ஆதரிக்க வேண்டும் என்றார். விவரம்தான் எடப்பாடியார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரத்தை கவனித்தீர்களா? திமுகவை விட பாஜக கதிகலங்கி போயிருக்கிறதா? என்ன காரணம்? லோக்சபா தேர்தலுக்கு முன்பேயே பலம் வாய்ந்த திமுகவை பக்காவாக காய்களை நகர்த்தி வீழ்த்த வேண்டும் என்பதில் பெரிதும் முனைப்பு காட்டியது தமிழக பாஜக. முக்கியமாக பொதுவெளியில் டேமேஜ் செய்வதன் மூலம் திமுக மீதான நன்மதிப்பை குறைக்க முடியும் என்ற வியூகத்தையும் கடந்த 2 வருட காலமாகவே தமிழக பாஜக முன்னெடுத்து வருகிறது.